அனைவரையும் வாழ்த்துகிறேன். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். System GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் கவனமாக கருத்தில் கொள்ளுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Check point ticker C H K P. மதிப்பாய்வு ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் Check Point துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் செக்யூரிட்டி இருபத்தேழு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Check Point நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Check Point மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Check Point முப்பத்தொன்பது புள்ளி இரண்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. நாற்பது புள்ளி ஒன்பது சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Check Point இருபத்தி மூன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புடையது. நானூற்று அறுபத்திரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இரண்டு புள்ளி ஏழு நான்கு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் முப்பத்தொன்று பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Check Point சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு ஒன்று சதவீதம், புத்தக மதிப்பு மூலதனம் எட்டு புள்ளி எட்டு இரண்டு மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. படிக்கும் நிறுவனத்திற்கு கடன்கள் இல்லை. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் இருபத்தேழு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவின் சராசரி நூற்று முப்பத்தெட்டு புள்ளி நான்கு.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் ஆயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் ஒன்பது. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூலை பன்னிரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தற்காலிகமாக மூன்றாயிரத்து முன்னூற்று இருபது மில்லியன் டாலர். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை முப்பத்திரண்டு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு எட்டு புள்ளி ஒன்று ஒன்று ஐந்து சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட அறுபது சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மூன்றாயிரத்து ஐநூற்று பதினேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது ஐந்தாயிரத்து அறுநூற்று பதினெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் நூற்று இருபத்தேழு புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் நாற்பது புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளரின் இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு வருவாயின் அளவு முன்னூற்று தொன்னூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு நானூற்று நாற்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாயை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய நிலை நான்கு புள்ளி நான்கு சதவிகிதம். துணைப்பிரிவு சராசரியான மூன்று புள்ளி ஒன்பது சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. Check Point. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தைந்து சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் இருநூற்று பதினாறு டாலர்.
நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக இருநூற்று முப்பத்தொன்பது டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Check Point. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு இருநூற்று பதினாறு டாலர் நாற்பத்தைந்து சென்டில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருநூற்று ஐம்பது புள்ளி மூன்று மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று எண்பத்திரண்டு புள்ளி ஐந்து ஏழு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஜூலை முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் V R N S விற்க ஒரு இருப்பு ஆர்டர் ஆகும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை இறுதி விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU Markets.